Hello viewers, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இம்ப்ளிசிட் ஃபங்க்ஷன் பார்ஷியல் டிஃப்ரென்சியேஷன், ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு டாப்பிக்குமே வந்துட்டு ஒரே வீடியோலேயே பார்த்துடலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த டாபிக் வந்துட்டு இந்த இம்ப்ளிசிட் ஃபங்க்ஷன் எங்கே இருக்குது அப்படின்னா பார்ஷியல் டிஃப்ரென்சியேஷன், ஓகேவா? ஸோ இதான் வந்துட்டு பார்ஷியல் டிஃப்ரென்சியேஷன். ஸோ இதில் வந்துட்டு ஒரு சிங்கிள் டாப்பிக்காக தான் வந்துட்டு இந்த இம்ப்ளிசிட் ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது, ஓகேவா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இது ஃபுல்லாக இந்த ஒன்னுன்னு இருக்குல்ல, ஸோ அந்த ஒன்னுன்னு ஆரம்பிக்கிற எல்லாமே வந்துட்டு பார்ஷியல் டிஃப்ரென்சியேஷன் தான். ஸோ அதில் ஒன் பாயிண்ட் ஃபைவ் மட்டும்தான் வந்துட்டு இம்ப்ளிசிட் ஃபங்க்ஷன். ஸோ அதுக்கப்புறம் வேறு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூலர்ஸ் தியரம் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து partial derivatives of a function of two functions. So இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு தனியாக கேட்கல, ஓகேவா? ஒரு சிங்கிள் டாப்பிக்காக கேட்கல, அவங்க டேரெக்டாக பார்ஷியல் டிஃப்ரென்சியேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே இதாக கொடுத்துட்டாங்க. ஸோ இதில் எக்ஸசைஸும் பார்த்தோம் அப்படின்னா சிங்கிள் எக்ஸசைஸ் தான். ஸோ அதனால் நம்ம ஃபுல்லாக படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும், ஓகேவா? இந்த பார்ஷியல் டிஃப்ரென்சியேஷன், ஸோ இதை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு என்ன கேட்பாங்க, எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னா, இப்போ வந்துட்டு ஏதாவது ஒரு கொஷின் கொடுத்துருவாங்க, ஓகேவா? ஸோ you அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேல்யூ கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கு வந்துட்டு எக்ஸோட டிஃப்ரென்ஷியேட் கண்டுபிடிங்க, ஸோ ஒய்யோட டிஃப்ரென்ஷியேட் கண்டுபிடிங்க, அந்த மாதிரி தான் கொஷின்ஸ் வந்துட்டு கேட்பாங்க, ஓகேவா? ஸோ இதுக்கு கண்டிஷன்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா எதுவும் அந்த அளவுக்கு இல்லை. ஸோ சம்ஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ இங்கே பாருங்களேன், இப்போ டியூ பை டிஎக்ஸ் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்களா, யூவோட வேல்யூ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டியூ பை டிடி கண்டுபிடிங்க. ஸோ இப்போ நடுவில் வந்துட்டு எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேர்ம் எக்ஸ்ட்ராவாக வருது. ஸோ அதை வச்சு போட்டு எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும், ஓகேவா? ஸோ இந்த மாதிரி சம்ஸ் எல்லாம் கேட்கறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ சம்ஸ் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது, ஓகேவா? ஸோ அதனால் கேட்கறதுக்கான சான்சஸ் கம்மி இருந்தாலும் வந்துட்டு நம்ம பார்த்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இதில் இருக்கிற ஒரு ஒரு கண்டிஷன்ஸ் வந்துட்டு நல்லா படிச்சுக்கணும். இப்போ பார்ஷியல் டிஃப்ரென்சியேஷன்னா என்ன, நார்மல் டிஃப்ரென்சியேஷன் தான், ஓகேவா? ஸோ இதுவே வந்துட்டு யூலர்ஸ் தியரம் அப்படின்னா என்னது, எக்ஸோட இதை மல்டிப்ளை பண்ணுறப்பையும் ஒய்யோட doh f by doh doh y பண்ணி ஈக்குவல் டு ஆன்சர் என்ன கிடைக்கும், என்எஃப் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும், ஓகேவா? ஸோ என்னையும் எஃப்ஐயும் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா கிடைக்கிறது தான் இதோட வேல்யூ அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரி ஒரு சில தியரம்ஸ் மட்டும், ஸோ என்ன கான்செப்ட்டு அதை வந்துட்டு நல்லா தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கணும். அந்த மாதிரி கொஷின்ஸ் வந்துட்டு கேட்பாங்க, ஓகேவா? ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேருந்து இந்த டாப்பிக்லேருந்து இந்த ரெண்டு டாப்பிக்லேருந்துமே கேட்கல இது வரைக்கும், இன்னுமே கேட்கறதுக்கான சான்சஸ் இருக்குது, அதனால தெரிஞ்சு வச்சுக்கலாம். So first one implicit function, ஓகேவா? ஸோ இந்த உங்ககிட்ட புக்கு இருந்தது அப்படின்னா நீங்கள் இதில் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க டெஃபினேஷன் மட்டும். அப்படி இல்லை அப்படின்னா உங்ககிட்ட புக் இல்லை அப்படின்னா டெஃபினேஷன் மட்டும் எழுதி வச்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ இதில் என்ன எது எது எழுதணும்னு சொல்கிறேன் அதை மட்டும் எழுதி வச்சுக்கோங்க. If the relation between x and y be given in the form, இந்த ஃபார்மில் வந்துட்டு கொடுத்துருப்பாங்களாம், ஓகேவா? So f of x comma y is equal to c அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கா ஒரு கான்ஸ்டன்ட்டில் கொடுத்துருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஈக்குவல் டு ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு கூட கொடுத்துருப்பாங்க, ஓகேவா? Then the total differential coefficients with respect to x is zero. So அதாவது நம்ம வந்து எக்ஸோட டிஃப்ரென்ஷியேஷன் பண்ணுறப்போ அதோட வேல்யூ வந்துட்டு என்ன ஆகுது, ஜீரோ ஆகுது. ஸோ அந்த மாதிரி சி கான்ஸ்டன்ட் வந்து ஜீரோ ஆச்சு அப்படின்னா அதுதான் வந்துட்டு என்னது, இம்ப்ளிசிட் ஃபங்க்ஷன், ஓகேவா? ஸோ அந்த மாதிரி எக்ஸோட டிஃப்ரென்ஷியேட் பண்ணியிருக்கோமா, doh f by doh x into dx by dx தானே கிடைக்கும். ஸோ அப்போ டிஎக்ஸும் டிஎக்ஸும் கேன்சல் ஆகிடுது, அதனால தான் இந்த இடத்துல வந்துட்டு எதுவுமே போடாமல் இருக்கும். ஸோ அடுத்தது வந்து doh f by doh y into dy by dx, ஓகேவா?
ஸோ இந்த ஸ்பெஷல் கேசஸ் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்துட்டு அதை வச்சு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, வேறு ஒன்றும் கிடையாது. இங்கே பாருங்களேன், இங்கே வந்துட்டு என்னது dx by dx is not unity is now unity sorry. இப்போ வந்துட்டு இதே இது கேன்சல் பண்ணால் ஒன்று தானே, ஸோ ஒன்னுன்னு வந்துடும். ஸோ அதனால் இந்த ரிலேஷன் வந்துட்டு இந்த மாதிரி சேஞ்ச் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுதான் இந்த இடத்துலேயே இருந்திருக்கு. ஓகேவா? ஸோ இதுதான் வந்துட்டு நார்மல் ரிலேஷன். ஸோ இது வந்துட்டு இம்ப்ளிசிட் ஃபங்க்ஷன் அப்படின்னா ஈக்குவல் டு ஜீரோவில் ஆன்சர் வரும் அப்படிங்கிறது ஆன்சர். ஸோ இப்போ ஒரு ஈக்குவேஷன் இம்ப்ளிசிட்டில் இருக்குது அப்படின்னா அதோட ஆன்சர் இப்போ டிஒய் பை டிஎக்ஸ் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அப்படி கண்டுபிடிக்க சொன்னாங்க அப்படின்னா நம்ம doh f by doh x கண்டுபிடிச்சிக்கணும், doh f by doh y கண்டுபிடிச்சிக்கணும். So அது ரெண்டுத்தையும் டிவைட் பண்ணி மைனஸோட மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆன்சர் கிடச்சிரும். ஓகேவா? ஸோ இப்போ இதான் வந்துட்டு அதுக்கான ஃபஸ்ட்டு சம். ஸோ இந்த சம் எப்படி போடணும் அப்படிங்கிற சொல்கிறேன் பாருங்கள். ஃபைண்ட் டியூ பை டிடி. ஓகேவா? ஸோ இதான் கொஷின். ஸோ இந்த மாதிரி தான் கொஷின் கேட்டாங்க அப்படின்னா கேட்பாங்க. யூவோட வேல்யூ கொடுத்துட்டாங்க, எக்ஸு ஒய்யு இசட்டு இந்த மாதிரி சொல்லிட்டு இது மூணு வேல்யூஸுமே கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ டியூ பை டிடி தானே கேட்டிருக்காங்க அப்படின்னா நம்மளுக்கு எதுலேருந்து யூலேருந்து டி வரைக்கும். ஸோ you அப்படிங்கிறது எக்ஸு. ஸோ அப்போ யூவை டிஃப்ரென்ஷியேட் பண்ணோன்னா நம்மளுக்கு எக்ஸோட தான் டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ அப்போ அடுத்தது வந்துட்டு என்னது, எக்ஸை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் தானே நம்மளுக்கு டி கிடைக்கும். ஸோ you போகணும், யூலேருந்து எக்ஸுக்கு, எக்ஸுலேருந்து டீக்கு. ஓகேவா? அப்படி போனோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு you by D கிடைக்கும். ஸோ இதில் எக்ஸ் மட்டும்தான் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஸோ எக்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் ஒய் இருக்குது, அடுத்தது இசட் இருக்குது. ஸோ அப்போ இது மூணுத்துக்குமே கண்டுபிடிக்கணும். அதனால தான் இந்த மாதிரி ப்ளஸ் சிம்பிள் போட்டு மூணுத்தையும் ஆட் பண்ணிக்கிறோம். ஓகேவா? ஸோ இதை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு சிங்கிள் டேர்மாக இருந்துச்சு அப்படின்னா டிஎக்ஸ் பை டிடின்னு மட்டும் போட்டால் போதும். இப்போ வந்துட்டு இங்கேருந்து இங்கே இங்கேருந்து இங்கே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு டைம் தாவுது இல்லை அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு ஃபஸ்ட் டைம் டி போட்டுக்கணும், செகண்ட் டைம் வந்துட்டு டோ யூஸ் பண்ணிக்கணும். ஓகேவா? ஸோ அப்போ எப்படி எழுதலாம், doh u by doh x into dx by dt அப்படின்னு எழுதிக்கலாமா? இப்போ வந்து doh u by doh x அப்படிங்கிறப்ப நம்ம யூவை வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணிக்குவோம் எக்ஸோட. ஸோ எக்ஸ் டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறோன்னா எக்ஸ் மட்டும் தான் டிஃப்ரென்ஷியேட் ஆகும், ஒய் இசட் இதெல்லாமே கான்ஸ்டண்ட்டாக சேஞ்ச் ஆகிடும். ஓகேவா? ஸோ இப்போ ஒய் பண்ணுறோம் அப்படின்னா என்னது, ஒய் மட்டும்தான் இருக்கும், எக்ஸ் இசட்லாம் கான்ஸ்டண்ட்டாக, அதனால ஜீரோ ஆகிடும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறப்போ. ஓகேவா? அது மாதிரி தான். ஸோ இப்போ அதே மாதிரி இப்போ டிஎக்ஸ் பை டிடி அப்படின்னா என்னது, எக்ஸோட டி, இது தானே இந்த ஈக்குவேஷனில் தானே இருக்குது. ஸோ அப்படிங்கிறப்ப x e power t, so அதுதான் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி எழுதணும். இப்போ doh doh u by doh y, அப்போ ஒய்யை டிஃப்ரென்ஷியேட் பண்ணும், இது ரெண்டும் கான்ஸ்டன்ட்டுன்னு ஜீரோ ஆகிடும். ஸோ இப்போ ஒய் ஸ்கொயர் எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும், டூ ஒய்னு கிடைக்குமா, அதான் டூ ஒய். ஓகேவா? ஸோ அடுத்து வந்துட்டு d doh u dy by dt, so y t, so இதுதான் டேர்மு. ஸோ இது பார்க்க எப்படி இருக்குது, e power t into sine டின்னு இருக்கா. So e power t sine t. So அப்போ ரெண்டு டேர்ம் இருக்குது. ரெண்டு டேர்ம் இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு என்ன கான்செப்ட், யூவி கான்செப்ட். ஸோ யூவிக்கான ஃபார்முலா என்ன, ஸோ ஆல்ரெடி பார்ஷியல் டிஃப்ரென்சியேஷனுக்கு ஃபார்முலாஸ்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த ஃபார்முலாஸ் எல்லாமே படித்து வச்சுருந்துருப்பீங்க. ஓகேவா? ஸோ யூவிக்கு என்ன formula, u dash v plus v dash u. ஓகேவா? ஸோ அதான ஃபார்முலா. ஸோ அப்போ you dash we அப்படிங்கிறப்போ இதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணும், இ பவர் டீன்னு வரும். ஸோ சைனை வந்துட்டு அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். ஸோ அடுத்தது வந்துட்டு வி டேஷ் யூவா? ஸோ சைனை டிஃப்ரென்ஷியேட் பண்ணோம் அப்படின்னா காசு. ஸோ அடுத்தது வந்துட்டு இ பவர் டி அப்படியே எடுத்து எழுதிக்குவோம், ஓகேவா? ஸோ அதான் e power t cos t plus sine t into e power t, ஓகேவா? ஸோ அதே மாதிரி doh u by doh z அப்படின்னா இசட் மட்டும் தான் மாறும். ஸோ அப்போ டூ இசட்டு, ஓகேவா? ஸோ இதெல்லாம் கான்ஸ்டன்ட்டாக, அதனால ஜீரோ ஆகிடும், தேவை கிடையாது. So next dz by dt. So dz by dt இந்த இடத்துல காஸ் டீன்னு இருக்குது. ஸோ காஸ் டியை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? மைனஸ் சைன் டி அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும், ஓகேவா? ஸோ அதான் யூவி மெத்தட் தான், v u dash plus uv dash. So அதே ஃபார்முலாவில் போட்டு அதே மாதிரி பண்ணிக்கணும். ஸோ இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோம் அப்படின்னா எல்லாத்தையும் உள்ளார வந்து மல்டிப்ளை பண்ணிக்கிறோம். மல்டிப்ளை பண்ணிவிட்டு காமனாக வெளில எடுக்க முடியுதுல காமனாக வெளில எடுத்துடலாம். ஸோ மல்டிப்ளை பண்ணிவிட்டு எடுக்கலாம், பண்ணாமலும் எடுத்துடலாம். ஸோ எல்லாத்துலேயும் டூ காமனாக இருக்கும், டூவை வெளில எடுத்தாச்சு. அடுத்து இ பவர் டி எல்லாத்துலேயுமே காமனாக இருக்குது. ஸோ இ பவர் டியும் காமனாக வெளில எடுத்தாச்சு. ஸோ பேலன்ஸ் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் எடுத்து எழுதியாச்சு அப்படியே. ஸோ அப்போ நம்மளுக்கு வந்துட்டு you and D, so இதோட டிஃப்ரென்ஷியேஷன் தான் தேவை. ஸோ அப்போ எக்ஸு ஒய் இசட்டுன்னெலாம் இருக்குல்ல, so x y z, so அதோட வேல்யூஸை கொண்டு வந்து அப்படியே நம்ம இந்த இடத்துல சப்ஸ்டியூட் பண்ணுறோம், ஓகேவா? ஸோ எக்ஸுக்கு பதிலாக இ பவர் டி, ஒய்க்கு பதிலாக e power t sine e power t sine t, cos t இந்த இடத்துல இருக்கா, அதை அப்படியே எடுத்து எழுதியாச்சு. ஸோ ஒய்க்கு பதிலாக என்னது? மறுபடியும் அதே மாதிரி e power t sine t. So இன்னொரு சைன் டி இருக்கா, அப்போ சைன் ஸ்கொயர் டி அப்படின்னு வந்துடும். So e power t cos t, இங்கே ஒரு காஸ் டி இருக்கிறதுனால த மறுபடியும் என்னது? E power t cos t cos square t அப்படின்னு வந்துருச்சு. ஸோ அந்த இடத்துல minus e power t sine டியா? ஸோ இசட்டுக்கு பதிலாக e power t cos t. So அதை கொண்டு வந்து சப்ஸ்டியூட் பண்ணோம் அப்படின்னா ம இந்த இடத்துல என்னது? மைனஸில் இருக்குது, இந்த இடத்துல ப்ளஸில் இருக்குது. ஸோ இ பவர் டி தான் காமனாக வெளில போயிடும், ஓகேவா? ஸோ காமனாக வெளில போயிடுச்சு அப்படின்னா இது இது நம்ம கேன்சல் பண்ணிடலாம். ஸோ அப்போ sine square t, cos square t ரெண்டுத்தையும் ஆட் பண்ணுறப்ப நம்மளுக்கு என்ன வேல்யூ கிடைக்கும்? ஒன்று கிடைக்கும். So one plus one two. So two twos are four, e power t into e power t. So ரெண்டு பேஸ் ரெண்டு ஈக்குவல்னா பவர் ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கலாமா? So t plus t two t. So அதான் four e power two t அப்படின்னு ஆன்சர் கிடச்சிருக்கு. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் நம்ம எக்ஸசைஸ் சம்ஸ் எல்லாம், சாரி, எக்ஸாம்பிள் சம்ஸ் எல்லாம் நல்லா பார்த்துக்கலாம். இம்ப்ளிசிட் ஃபங்க்ஷனில் இருக்க எல்லா சம்ஸையும் நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ பார்ஷியல் டிஃப்ரென்சியேஷன் அப்படின்னா நம்ம இப்போ டிஃப்ரென்ஷியேட் பண்ணோம்ல, அதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அவ்வளோதான் அந்த இடத்துல பார்ஷியல் டிஃப்ரென்சியேஷனுங்கிறது. ஸோ இப்போ அடுத்த சம் பாருங்களேன். டியூ பை டிஎக்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. யூ கொடுத்துருக்காங்க, ஒய்யோட வேல்யூ கொடுத்துருக்காங்க, ஓகேவா? ஸோ டியூ பை டிஎக்ஸ், அப்போ ஃபார்முலா என்ன? Doh u by doh x into dx by டிஎக்ஸ்னு வரும். ஸோ டிஎக்ஸ் டிஎக்ஸ் கேன்சல் ஆகிட்டு யூனிட்டி தான் கிடைக்கும். So doh u by doh y into dy by dx, ஓகேவா? ஸோ இப்போ அதோட வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணுமா? ஸோ அப்போ என்ன பண்ணலாம் நம்ம? Doh u by doh x அப்படிங்கிறப்ப எக்ஸ் தான் ஃபஸ்ட்டு டிஃப்ரென்ஷியேட் பண்ணுவோம். ஸோ எக்ஸ் ஸ்கொயரை பண்ணால் டூ எக்ஸ், இது கேன்சல் ஆகிடும். அதனால் நம்மளுக்கு டிஃப்ரென்ஷியேஷன் எக்ஸில் கிடையாது, ஒய்யில் மட்டும்தான். ஸோ அப்போ அடுத்தது doh u by doh y. அப்போ டூ ஒய் ஸ்கொயராக, அப்போ என்ன வரும்? டூ ஒய் அப்படின்னு கிடைக்கும். ஸோ அந்த இடத்துல ஒய் இருக்கா? ஸோ இது பார்க்க எப்படி இருக்குது? You by we அந்த மெத்தடில் இருக்கா? அப்போ ஃபார்முலா என்னது? V u dash minus u v dash divided by v square.
ஸோ you அப்படிங்கிறது ஒன் மைனஸ் எக்ஸு, we அப்படிங்கிறது எக்ஸு, ஓகேவா? ஸோ அதுதான் இந்த இடத்துல டிவைடட் பையில் போட்டு எழுத்து எழுதியிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா உள்ளார மல்டிப்ளிகேஷன் பண்ணுறப்போ minus x plus x cancel ஆகிடுது. So minus one by x square. So இதை வந்துட்டு உள்ளார மல்டிப்ளை பண்ணோம். இப்போ இந்த இடத்துல டூ ஒய்ன்னு இருக்கா? ஸோ ஒய்யை நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியாது, ஏன்னா எக்ஸ் தானே நம்மளுக்கு. ஸோ ஒரு டைம் மட்டும் பண்ணதான் சொல்லியிருக்காங்க, ரெண்டு டைம்லாம் பண்ண சொல்லலை. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒய்யோட வேல்யூவை எடுத்து சப்ஸ்டியூட் பண்ணுறோம், ஓகேவா? ஸோ அதான் one minus one by one minus x divided by x அப்படின்னு போட்டிருக்கோம். ஸோ இப்போ இதை வந்துட்டு உள்ளார மல்டிப்ளை பண்ணிக்கலாம். கீழே என்னது ரெண்டு மல்டிப்ளிகேஷன் தானே, அதனால் அப்படியே மல்டிப்ளை பண்ணிடலாம். So x cube minus two into ஒன்று minus two minus two into minus x plus two x, ஓகேவா? ஸோ அதான் இந்த இடத்துல வந்திருக்கு. ஸோ இப்போ இது எல்லாத்துலேயும் டூ காமனாக இருக்கா, வெளில எடுத்துட்டோம் அப்படின்னா two into x power four plus x minus one divided by x cube, ஓகேவா? ஸோ இதெல்லாமே எக்ஸ எக்ஸசைஸ் சம்ஸ், எக்ஸாம்பிள் சம்ஸ் எல்லாத்தையுமே போட்டு வச்சுக்கோங்க. நம்ம ரிவிஷன் பண்ணுறதுக்கு அதுதான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேவா? இந்த சம்மையும் அப்படியே எழுதி வச்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ இப்போ இதுலேயும் வந்துட்டு என்ன கேட்டிருக்காங்க, டிஒய் பை டிஎக்ஸ் தான் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ இது வந்துட்டு ஈக்குவல் டு ஜீரோ, ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துட்டு இது மாதிரி கேட்டிருக்காங்க அப்படின்னா ஈக்குவல் டு ஜீரோன்னு தானே மீனிங்க. ஸோ ஈக்குவல் டு ஜீரோ அப்படின்னா என்ன அர்த்தம்? F of f of x is f of x comma y is equal to zero. இதான் வந்து இம்ப்ளிசிட் ஃபங்க்ஷன், ஓகேவா? ஸோ இந்த கண்டிஷன் படி equal to zero. So equal to zero அப்படின்னா நம்ம என்ன பண்ணோம், இதானே நம்மளுக்கு dy by dx is equal to minus doh f by doh doh f by doh x divided by doh f by doh y. So இப்போ doh f by doh x கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த ஈக்குவேஷனில் எக்ஸை ஃபஸ்ட்டு டிஃப்ரென்ஷியேட் பண்ணும், ஒய் வந்து ஜீரோ ஆகிடும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறப்போ. ஸோ அதே மாதிரி ஒய்யை டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறப்ப எக்ஸ் ஜீரோ ஆகிடும். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு ஏன் எக்ஸ் ஜீரோ ஆகலை அப்படின்னா இந்த இடத்துல ஒய்னு ஒரு கான்ஸ்டன்ட் இருக்குது. ஸோ அப்போ இது ஃபுல்லாக கான்ஸ்டன்ட், கான்ஸ்டன்ட் டேர்ம் தனியாக இருந்துச்சுன்னா தான் ஜீரோ ஆகும். ஒய் கூடயும் இருந்துச்சு, இப்போ ஒய்யை டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறோம், ஒய் கூட இருந்துச்சு அப்படின்னா அந்த வேல்யூஸ் அப்படியே தான் வரும், ஓகேவா? ஸோ அதனால தான் அப்படியே வந்திருக்கு. ஸோ இதில் காமனாக எதையோ வெளில எடுக்கலாம், த்ரீயை காமனாக வெளில எடுக்கலாமா? ஸோ த்ரீயை காமனாக வெளில எடுத்து கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்னா minus of x square minus ay divided by y square minus ax அப்படின்னு சொல்லிட்டு எழுதிடலாம், ஓகேவா? ஸோ இதையும் வந்துட்டு நோட்டில் நோட் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க புக் இல்லாதவங்க. Homogeneous function next. So இந்த ஹோமோஜீனஸ் ஃபங்க்ஷனை பொறுத்த வரைக்கும் இந்த டேர்ம் மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஓகேவா? So f of x comma y is equal to x power n f of y by x. Y by x அப்படின்னா என்ன அர்த்தம்? You by we method இருக்குல்ல, ஸோ அந்த மெத்தடில் போடுவோம், ஓகேவா? ஸோ இது வந்துட்டு இதில் இருக்க சம் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு தேவையில்லை, ஓகேவா? ஸோ கண்டிஷன்ஸ் மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கலாம். இப்போ யூலர்ஸ் தியரம், ஸோ அதில் இருக்கிறது தான் இந்த Euler's theorem. F of x comma y is a homogeneous function of degree என்ன இருந்துச்சு அப்படின்னா, ஸோ டிகிரி என்ன இருக்குது அப்படின்னா இப்போ வந்துட்டு இப்போ இது பாருங்களேன், இதோட டிகிரி என்ன த்ரீ.
ஸோ இது வந்துட்டு யூ தான். ஸோ அப்போ இதோட ஆன்சர் என்ன வரும்? த்ரீ யூன்னு தான் வரும். ஸோ இந்த மாதிரி சம்ஸ் கேட்குறப்போ நம்ம வந்துட்டு இந்த மாதிரி தியரம்ஸ் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சம்மு கேட்டாங்க அப்படின்னா டேரெக்டாகவே நம்ம எழுதிடலாம். ஓகேவா? ஸோ த்ரீ you அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து எழுதிடலாம். ஸோ இந்த மாதிரி ஈக்குவேஷன் கொடுத்தாங்க அப்படின்னா நம்மளுக்கு டேரெக்டாகவே தெரியுது. ஸோ டிகிரி வந்து த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி இதுக்கு வந்துட்டு யூ அப்படின்னு யூ கா யூவோட டேர்மில் தான் இருக்குது. ஸோ அதனால் த்ரீ you தான் ஆன்சர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியுது. ஸோ இப்போ சப்போஸ் நம்மளுக்கு டேனு சைனு இந்த மாதிரி கேட்டாங்க அப்படின்னா, ஸோ இதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு கொடுத்துருக்காங்கல்ல இந்த வேல்யூஸு. ஸோ இதை வந்துட்டு ஒன் ஒய் பை எக்ஸ், ஓகேவா? So f of y by x. So இதானே இதோட கான்செப்டே, ஓகேவா? So x power n into f of y by x. இதில் எக்ஸ் பவர் என் என்னவோ ஸோ அதுதான் வந்துட்டு டிகிரி, ஓகேவா? ஸோ அப்படிங்கிறப்ப இதில் என்னது காமனாக வெளில எடுக்கலாம்? எக்ஸ் க்யூபை காமனாக வெளில எடுத்துடலாமா? ஸோ இங்கேருந்து எக்ஸை வந்து காமனாக வெளில எடுத்துடுறோம். ஸோ அப்படிங்கிறப்ப ஒய் டிவைடட் பை எக்ஸ் க்யூப்னு வந்துருமா? ஓகேவா? ஸோ ஒரு multiplication of x cube, division of x cube, multiplication of x cube தான் காமனாக வெளில வந்துருச்சு. So division of x cube இங்கே அப்படியே இருக்குது அப்படின்னு மீனிங், ஓகேவா? ஸோ அதே மாதிரி மல்டிப்ளிகேஷன் ஆஃப் எக்ஸ் காமனாக வெளில இருந்துருச்சு, டிவிஷன் ஆஃப் எக்ஸ் இங்கேயே இருக்குது அப்படின்னு மீனிங். ஸோ அப்போ ஒரு எக்ஸுக்கு ஒரு எக்ஸ் கேன்சல் ஆகிடுச்சு அப்படின்னா எக்ஸ் க்யூப்பில் பேலன்ஸ் ஒரு எக்ஸ் ஸ்கொயர் மட்டும் இருக்கும். ஸோ இது வந்துட்டு என்னது? F of y by x. So அப்படிங்கிறப்ப டிகிரி வந்துட்டு நம்மளுக்கு என்ன? டூ, ஓகேவா? ஸோ அப்படின்னா ஆன்சர் வந்துட்டு நம்மளுக்கு டூவில் தான் வரப்போகுது, ஓகேவா? So two we. So இந்த இடத்துல வி அப்படின்னு நம்ம எதை குறிக்கிறோம் அப்படின்னா இந்த இடத்துல என்ன இருக்குது? யூக்கு பதிலாக tan you. So இப்போ இது இந்த சைடு வந்ததுனால தானே நம்மளுக்கு கெ கிடைச்சிது கான்செப்ட். ஸோ அப்போ tan u is equal to degree two. So அப்போ இங்கே இப்போ இதுக்கு பதிலாக நம்ம என்ன எழுதிக்க, இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா tan யூவை வந்துட்டு ரெண்டு சைடுமே வந்து மல்டிப்ளை பண்ணிக்கிறோம், ஓகேவா? ஸோ இந்த இடத்துல tan யூவை நம்ம டிஃப்ரென்ஷியேட் டோ பை, அதாவது doh v by doh x. So அப்போ விக்கு பதிலாக தானே நம்ம tan you அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணுறோம். ஸோ அப்போ எக்ஸால் டிஃப்ரென்ஷியேட் பண்ணோம் அப்படின்னா tan you வந்துட்டு என்ன ஆகிடும்? சீக்கன் ஸ்கொயர் you அப்படின்னு ஆகிடும். ஸோ இங்கேயும் வந்துட்டு சீக்கன் ஸ்கொயர் you ஆகிடும். இந்த இடத்துல டூ tan you அப்படியே இருக்குது. ஸோ அப்போ நம்மளுக்கு தேவையானது இதுதானே. ஸோ சீக்கன் ஸ்கொயர் யூவை காமனாக வெளில எடுத்துகிட்டு இந்த சைடு வரும்போது டிவிஷனில் வந்துடும். ஸோ சீக்கன் ஸ்கொயர் எப்படி எழுதலாம்? ஒன் பை காஸ் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாமா? ஸோ அப்போ டேனோட value sine by cos. So அப்போ ஒரு காஸ்க்கு ஒரு காஸ் கேன்சல் ஆகிடும். ஸோ ச two sine u cos u அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். So two sine u cos யூவை நம்ம எப்படி எழுதலாம்? சைன் டூ you அப்படின்னு எழுதிடலாமா? ஸோ அப்போ ஆன்சர் வந்துட்டு என்னது? சைன் டூ you, ஓகேவா? ஸோ யூலஸ் தியரம் வச்சு நம்ம இப்படி ஈஸியாக போடலாம் ட பார்ஷியல் டெரிவேஷன். ஸோ இதுவும் வந்துட்டு பார்ஷியல் டிஃப்ரென்சியேஷன் தான். ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு வந்துட்டு இதே பார்ஷியல் டிஃப்ரென்சியேஷனில் ரெண்டு ஃபங்க்ஷன்ஸாக இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணுறது, ஓகேவா? ஸோ இந்த கொஷின்ஸை நீங்கள் எப்படி எழுதிக்கிறீங்க அப்படின்னா you is equal to இந்த கொஷின் எழுதிருங்க, ஓகேவா? ஸோ எழுதுறதுக்கப்புறம் டேரெக்டாக வந்துட்டு இந்த ஃபார்முலாவை எடுத்து எழுதிக்கோங்க, ஓகேவா? ஸோ எடுத்து எழுதுனீங்கன்னா டிகிரி வந்து த்ரீ. ஸோ அப்போ three into u three u அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சரை கூட டேரெக்டாக எழுதிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஃபுல்லாகவே எழுதி வெரிஃபை பண்ணி கூட போடுங்க, ஓகேவா? ஸோ முதல்ல என்ன பண்ணணும்? Doh u by doh x கண்டுபிடிக்கணும், doh u by doh y கண்டுபிடிக்கணும். இதான் ஈக்குவேஷன். இதை வச்சு கண்டுபிடிச்சிடணும். ஸோ கண்டுபிடிச்சதுக்கப்புறம் மூணுத்துக்குமே தான் கண்டுபிடிச்சிடும். இங்கே எக்ஸ் ஒய் இசட்டுன்னு மூணு இருக்குல்ல, ஸோ மூணுத்தையுமே கண்டுபிடிச்சிடும், மூணுத்தையுமே ஆட் பண்ணுறோம். ஸோ ஆட் பண்ணுறப்போ இது கூட எக்ஸ், இது கூட ஒய், இது கூட இசட்டு. ஸோ அப்போ இங்கே நம்ம கண்டுபிடிக்கிறோம்ல, அதுலேயும் வந்துட்டு என்னது into x into y into z. So அந்த மாதிரி பண்ணிக்கிறோம். ஓகேவா? ஸோ காமனாக வெளில எடுக்கிற முடியதெல்லாம் வெளில எடுத்தாச்சு. ஸோ த்ரீ மட்டும் தான் எடுக்க முடியும். ஸோ அப்போ x cube x y z, அப்போ மூணு எக்ஸ் ஒய் இசட் கிடைக்கும். ஸோ அதான் three x y z. So இதோட வேல்யூ வந்துட்டு என்னது, யூ தானே அதோட வேல்யூ. ஸோ அதனால த்ரீ you அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாகவே கிடச்சிருச்சு. நம்ம போட்டு பார்த்தாலும் சின்னதாக தான் இருக்கும். இந்த மாதிரி ஃபார்முலா வச்சு நம்ம அப்படியே கூட டப்புன்னு கூட போட்டுடலாம். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி டிவிஷனில் இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணணும், நம்ம வந்துட்டு முதல்ல ஃபுல்லாக எதெல்லாம் காமனாக வெளில எடுக்க முடியுமோ, ஃபஸ்ட்டு டேர்மில் என்ன இருக்குது, எக்ஸ் இருக்கா, ஸோ எக்ஸை காமனாக வெளில எடுத்துடணும். எத்தனை எக்ஸ் இருக்கோ அத்தனையும் வெளில எடுக்கணும். அதில் எத்தனை இருக்கோ அதை டிவைடட் பையில் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கிடச்சிரும். ஓகேவா? ஸோ எக்ஸ் பவர் என்ன போட்டு இது வந்து homogeneous function degree two. So degree two அப்படின்னாலே டூவில் தான் ஆன்சர், இதுதான் ஆன்சர் வரப்போகுது. ஸோ இப்போ விக்கு பதிலாக இங்கே என்ன இருக்குது, யூக்கு பதிலாக டேன் you தானே இருக்குது. ஓகேவா? ஸோ அந்த டேன் இன்வர்ஸ் இங்கிட்டு போய் தான் டேன் you ஆயிடுச்சு. ஸோ அப்போ டேன் you இருக்குது. ஸோ டேன் you substitute பண்ணுறப்ப டிஃப்ரென்ஷியேட் பண்ணோன்னா சீக்கன் ஸ்கொயர் யூன்னு வருது. ஸோ காமனாக வெளில எடுத்துகிட்டு இந்த சைடு கொண்டு வரும்போது டிவி டிவிஷனில் வந்துடுது. ஸோ அதோட value one by cos squared. அப்போ காஸ் ஸ்கொயர்டு மேலே போயிடுது. அப்போ சை டேனை வந்துட்டு சைன் பை காஸ்னு எழுதுவோம். ஒரு காஸ்க்கு ஒரு காஸ் கேன்சல் ஆகிட்டு two sine u tan u. So அதோட value sine two u. So நம்ம வந்துட்டு இந்த ஃபார்முலாஸ் எல்லாமே நல்லா படித்து வச்சுக்கணும். ஓகேவா? ஸோ சைன் டிஃப்ரென்ஷியேட் ஆனால் எப்படி டிஃப்ரென்ஷியேட் ஆகுது, காஸ் டிஃப்ரென்ஷியேட் ஆனால் எப்படி டிஃப்ரென்ஷியேட் ஆகுது. ஸோ இதெல்லாமே வந்துட்டு இந்த வீடியோட ஃபஸ்ட்டு வீடியோலேயே சொல்லியிருப்பேன். ஸோ அந்த அந்த ஃபார்முலாஸ் எல்லாம் படிச்சிங்க அப்படின்னா தான் நம்ம யூ இந்த யூனிட்டில் இந்த ஃபஸ்ட்டு டாபிக் டிஃப்ரென்ஷியல் கேல்குலஸ் இருக்குல்ல, ஸோ இதில் இருக்க இந்த எல்லா டாபிக்ஸுமே போ இந்த டாபிக்ஸ் வரைக்கும் போடணுன்னா நம்ம இதுக்கு இது தெரிஞ்சே ஆகணும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா partial differentiation at two variables. இப்போ பார்த்தாலும் ஒரு டாபிக் அதுதான். டூ வேரியபிள்ஸ் அப்படின்னா ஒன்றும் இல்லை. இப்போ இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம பார்ஷியல் டிஃப்ரென்சியேஷன் சிங்கிள் தானே கண்டுபிடிச்சோம். Do u du by dx மட்டும் கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈக்குவேஷன் கொடுத்து கண்டுபிடிக்க சொல்லிட்டாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரெண்டு இது கண்டுபிடிச்சிட்டு அது ரெண்டுத்தையும் ஏதாவது பண்ணி நீங்கள் சால்வ் பண்ணி ஆன்சர் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இப்போ வந்துட்டு என்ன இருக்குது, z is equal to f of x comma y அப்படின்னா இசட்லேருந்து எக்ஸுக்கு போகணும், எக்ஸ்லேருந்து தான் என்ன பண்ண முடியும், ஆருக்கு போகணுன்னாலும் தீட்டாக்கு போகணுன்னாலும் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ அப்போ நம்மளுக்கு என்னது, doh z by doh r தேவை. Doh z by doh r, அப்போ இசட் பை எக்ஸு, ஸோ அடுத்தது வந்துட்டு எக்ஸு பை ஆறு. ஸோ அதே மாதிரி z by y, y by r. ஓகேவா? ஸோ இதில் எக்ஸு ஒய்னு ரெண்டு டேர்ம் இருக்குல்ல, அதனால தான் ரெண்டு வருது. மூணு டேர்ம் இருந்துச்சுன்னா ப்ளஸ் போட்டு இன்னொரு டேர்ம் என்ன இருக்கோ அதை எடுத்து எழுதுகிற மாதிரி வரும். ஓகேவா? ஸோ இப்போ doh z by doh x. So எக்ஸை வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும், இந்த இடத்துல எக்ஸ் கொடுக்கவே இல்லை, இசட்டுக்கு இசட் அப்படிங்கிறது வந்துட்டு f of x comma y தான். ஸோ அதனால் நம்ம அதை அப்படியே வச்சுக்கலாம். ஸோ எக்ஸு பை ஆறு. ஸோ ஆறு டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் ஒன்று தானே. ஸோ அப்போ one into cos theta cos theta தான். ஸோ அதை cos theta into doh z by doh x. So அதே மாதிரி இதுலேயும் வந்துட்டு ஒய்யை டிஃப்ரென்ஷியேட் பண்ணுற அளவுக்கு எந்த ஃபங்க்ஷனும் இல்லை. ஸோ அதனால் ஆறு டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறோம். ஸோ ஆறு டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் ஒன்று, one into sine theta sine theta. So sine theta divided by into two doh z by doh y. ஓகேவா?
ஸோ நெக்ஸ்ட் அதே மாதிரி தீட்டாக்கும் கண்டுபிடிக்கிறோம். தீட்டாக்கு பண்ணுறப்ப என்ன ஆகும்? காஸ் தீட்டா வந்து மைனஸ் சைன் தீட்டாவாக சேஞ்ச் ஆகும். சைன் தீட்டா வந்துட்டு ப்ளஸ் காஸ் தீட்டாவாக சேஞ்ச் ஆகும். அதே வேல்யூஸ் தான் வரப்போகுது. ஓகேவா? ஸோ அப்போ என்ன என்ன பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னா இதுக்கும் ஹோல் ஸ்கொயர் கண்டுபிடிக்கணும். ஸோ அப்போ ஹோல் ஸ்கொயர்னா என்னது? A plus b whole square அந்த ஃபார்மேட்டில் வரும். ஓகேவா? அப்போ a square plus b square plus two ab. இதுவே மைனஸில் இருந்துச்சு அப்படின்னா மைனஸ் டூ ஏபி. அப்படி இல்லை ஏக்கு பதிலாக மைனஸ் அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்து வச்சுக்கிட்டோம்னாலும் இந்த இடத்துல மைனஸில் தான் வரும். ஓகேவா? ஸோ இதை வந்துட்டு ஹோல் ஸ்கொயர் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் ஈக்குவேஷன்ஸ் வரும். ஓகேவா? ஸோ இப்போ இது எல்லாத்துலேயுமே ஆர் ஸ்கொயர் இருக்குது. அதை காமனாக வெளில எடுத்து ஆர் ஸ்கொயரை கேன்சல் பண்ணியாச்சு. ஸோ இங்கேயும் காஸ் ஸ்கொயர், இங்கே சைன் ஸ்கொயர், இங்கே sine theta cos theta. So அப்போ இதுவும் இதுவும் ஒரே மாதிரி இருக்குது, சிம்பிள் மட்டும் தான் சேஞ்ச் ஆகியிருக்கு. ஸோ அப்போ இது இது கேன்சல் பண்ணிடலாமா? ஸோ இது டூ டைம்ஸ் ஆஃப் இருக்கா? ஸோ அப்போ இதில் வந்துட்டு என்னது? இதில் doh z by doh x whole square இருக்குது. ஸோ இங்கேயும் வந்துட்டு doh z by doh x whole square இருக்குது. ஸோ அப்போ இதை காமனாக வெளில எடுத்துடலாமா? அப்போ sine sine square theta plus cos square theta அதோட வேல்யூ என்ன? ஒன். ஸோ அதான் இன்ட்டு ஒன் போட்டாச்சு. ஸோ அதே மாதிரி இதுலேயும் வந்து doh z by doh y whole ஸ்கொயரை காமனாக வெளில எடுத்துட்டோம் அப்படின்னா ஒன்று, cos square theta plus sine square theta is equal to ஒன்னுங்கிறதுனால ஒன்றை மல்டிப்ளை பண்ணியாச்சு. ஸோ அப்போ இதுக்கான ஆன்சர் இதுதான் கிடைக்குது. ஓகேவா? So doh z by doh x plus doh z by doh y whole square. So next வந்துட்டு இது ஹோம் ஒர்க் சம். ஓகேவா? ஸோ இதை வந்துட்டு நீங்கள் பார்க்காமலே போட்டுக்கோங்க. போட்டுட்டு நீங்கள் ஆன்சரும் வேணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ அதனால் வந்துட்டு ஆன்சர் பார்க்காமலே போட்டு முடிச்சிருங்க. போட்டு முடிச்சுட்டு இது மாதிரி தான் போட்டிருக்கோமா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? செக் பண்ணிட்டீங்களா? ஸோ இப்போ எப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன், அதையும் கவனிச்சுக்கோங்க. இப்போ y is equal to y square is equal to four ax, dy by dx என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா என்னது? ஈக்குவேஷன் ஈக்குவல் டு ஜீரோ ஆகணும். ஸோ அப்படிங்கிறப்ப இந்த டேர்ம் இந்த சைடு வந்தது. ஸோ அதனால் equal to zero. So doh f by doh x முதல்ல வந்துட்டு டிஒய் பை டிஎக்ஸ் தானே கண்டுபிடிக்கணும். டிஒய் பை டிஎக்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்ன? Minus doh f by doh x divided by doh f by doh y. So இதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா எக்ஸை டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறோம். Minus four a, y square zero ஆகிடும். இது கான்ஸ்டன்ட்டில், அதனால ஜீரோ ஆகிடுச்சு. ஸோ அதுமாதிரி doh f by doh y. So இதில் எக்ஸ் டேர்ம் இங்கே இருக்குது. ஸோ இது ஃபுல்லாகவே கான்ஸ்டன்ட்டு. ஸோ அப்போ இது ஜீரோ ஆகிடுச்சு. இதில் மட்டும்தான் ஒய் இருக்குது. ஸோ இதை மட்டும் தான் டிஃப்ரென்ஷியேட் பண்ணுவோம். டூ ஒய் அப்படின்னு கிடைக்குது. ஸோ அப்போ four a divided by two y. So two இதை கேன்சல் பண்ணோம் அப்படின்னா டூ ஏ பை ஒய் அப்படின்னு கிடைக்குது. ஸோ அந்த இடத்துல ஒய்யோட வேல்யூ என்ன? இங்கே தான் ஒய் ஸ்கொயர் கொடுத்துருக்காங்களா? அப்போ ஒய்யோட வேல்யூ நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? Root of four s four ax. அப்போ ஃபோருக்கு ரூட் எடுத்தோம் அப்படின்னா two. So two root a root x. So இதை இங்கே சப்ஸ்டியூட் பண்ணுறோம். டூக்கு டூ கேன்சல், ரூட் ஏக்கு ரூட் ஏ கேன்சல். ஸோ அப்போ ஆன்சர் என்ன கிடைக்குது? Root a divided by root x. So இந்த implicit function partial differentiation. So இதுதான் வந்துட்டு சம். இப்போ எக்ஸாம்பிள் இந்த சம் தான் இப்போ இதுக்கு முன்னாடி இப்போ பார்த்தோம்ல அந்த சம் தான் இது. இதில் வந்துட்டு ப்ரூவ் that இது ஈக்குவல் டு இதுன்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு இந்த மாதிரி வேல்யூஸை கொடுத்துட்டு இது இது எதையாவது ஒன்று ஆப்ஷனில் கொடுத்துட்டு நம்மளுக்கே கேட்பாங்க. ஓகேவா? ஸோ போலார் கோஆர்டினேட்ஸில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப பெருசுங்க பாருங்களேன். சம்மே வந்துட்டு இங்கேருந்து இவ்வளோ தூரம் வருது. இந்த மாதிரி சம்ஸ் எல்லாம் நம்மளுக்கு கேட்கவே மாட்டாங்க. கேட்டாலுமே அவங்களுக்கு ஆப்ஷன்ஸ் கொடுக்க முடியாது. அதுவே வந்துட்டு அவ்வளோ நீளத்துக்கு இருக்குது, எப்படி நம்மளுக்கு ஆப்ஷன் கொடுக்க முடியும்?
ஸோ நெக்ஸ்ட் இந்த மாதிரி இதாக வந்துட்டு எக்ஸசைஸ் சம்ஸ் பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ போட்டு பார்க்கணும் அப்படிங்கிறவங்க இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இதில் இருக்கிறத நீங்கள் போட்டு பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இதான் வந்துட்டு implicit function. Du by dt கேட்டிருக்காங்களா, du by dx, dy by dx. So இதெல்லாம் வந்துட்டு என்னது இம்ப்ளிசிட் ஃபங்க்ஷனோட ஃபார்முலா யூஸ் பண்ணி கூட போட்டோம் அப்படின்னா ஈஸியாக போட்டுடலாம். இதெல்லாம் partial differentiation, du by dx இதெல்லாம் கேட்டாங்கல்ல. ஸோ அதுக்கு அடுத்தது யூலஸ் தியரம் யூஸ் பண்ணி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல த்ரீ தான் டிகிரி இருக்குது. ஸோ டிகிரி த்ரீனா என்னது, த்ரீ you தான் ஆன்சர் வரப்போகுது. ஓகேவா? ஸோ இதில் எக்ஸ் எல்லாம் காமனாக வெளில எடுக்கணும். ஸோ அந்த இடத்துல ஃபா பவரில் ஃபைவ் இருக்குது. ஸோ இந்த கொஷின்லாம் பாருங்களேன். U is equal to tan inverse of x square plus y square divided by x plus y. So one by two sine two u அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி தானே ஒரு இந்த இடத்துல க்யூப் இருந்தால் தான் நம்மளுக்கு ஈஸியாக கேன்சல் ஆகிட்டு வரும். ஸோ க்யூப் இல்லை ஸ்கொயர் இருக்குது அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு ஒரு டூ தேவைப்படும். ஸோ அதனால் நம்மளாவே மல்டிப்ளை பண்ணி அண்ட் டிவிஷன் பண்ணுவோம். ஸோ மல்டிப்ளை பண்ணுறப்ப நம்மளுக்கு two sine கா sine the sine u cos u வந்துட்டு சைன் டூ you ஆகிடும். ஸோ டிவைடட் பை டூ அப்படியே இருக்கும். ஸோ அதே சம் தான். ஸோ இந்த மாதிரி சம்ஸ் தான் கேட்பாங்க. கேட்டாங்க அப்படின்னாலும் கேட்கறதுக்கான சான்சஸ் இதுதான். ஓகேவா? ஸோ அவ்வளோதான், இதோட பார்ஷியல் டிஃப்ரென்சியேஷனே முடியுது. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் எரர்ஸ் அப்ரோசி அப்ராக்சிமேஷன் தான். ஸோ இது நம்மளுக்கு சிலபஸில் கிடையாது. ஸோ அதனால் கேட்கறதுக்கும் சான்ஸ் இல்லை. ஸோ பார்ஷியல் டிஃப்ரென்சியேஷன் அப்படின்னா ஸோ எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியுதில்ல. ஸோ இப்போ நம்மளுக்கு you by டீன்னு கேட்குறாங்கன்னா யூலேருந்து எக்ஸுக்கு போகணும், எக்ஸ்லேருந்து டீக்கு போகணும். மல்டிப்ளிகேஷனில் இருந்துச்சு அப்படின்னா யூவியில் போட்டு போடணும். ஸோ இதெல்லாம் சிங்கிள் டேர்ம் தான், அதனால் அப்படியே வந்துட்டு இதாகிடும். ஸோ இதெல்லாம் வந்து டபுள் டேர்ம். ஸோ அப்படிங்கிறப்ப இதெல்லாம் தான் யூவியில் வரும். ஓகேவா? ஸோ டிவைடட் பையில் இருந்துச்சுன்னா you by we அந்த மெத்தடில் போடுவோம். ஸோ அதுக்கப்புறம் இந்த மாதிரி டிஒய் பை டிஎக்ஸ் கேட்குறாங்க அப்படின்னா நம்மளுக்கு ஃபார்முலா தெரியும். So implicit function formula use பண்ணி ஈஸியாக போட்டுடலாம். ஓகேவா? ஸோ இப்போ பார்ஷியல் டிஃப்ரென்சியேஷன் என்ன? ஸோ பார்ஷியல் டிஃப்ரென்சியேஷனில் யூலஸ் தியரம்லாம் யூஸ் பண்ணி நம்ம எப்படி போடலாம், ஹோமோஜினஸ் ஃபங்க்ஷன்னா என்ன, ஸோ இதெல்லாமே நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பார்ஷியல் டிஃப்ரென்சியேஷன் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் இது வரைக்கும் எதுவும் கேட்கல. ஸோ நான் இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட வந்து சொன்னது வந்துட்டு அது பார்ஷியல் டிஃப்ரென்ஷியல் ஈக்குவேஷன். நம்மளுக்கு வந்து கேல்குலஸ் தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். ஸோ இது வந்து ஈக்குவேஷனில் இருக்குது, அதையும் நான் தேடி கண்டுபிடிச்சிட்டேன். ஈக்குவேஷன் அது சொல்லும்போது நான் அது எங்கே இருக்குது அப்படிங்கிறத காமிக்கிறேன். ஓகேவா? ஸோ எங்கே அந்த சம்மை காணும்? ஸோ இந்த சம் தான் நான் சொன்னேன், போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ அந்த வீடியோ மோஸ்ட்லி வந்துட்டு பார்த்துருப்பீங்க சில பேர். ஸோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ அதில் எழுதியிருக்கிறது எதுவுமே நீங்கள் ஸ்கிப் பண்ண தேவையில்லை. ஸோ கவனிக்கிறதை மட்டும் இந்த வீடியோவை கவனிச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அதையும் வந்துட்டு நான் ப்ளேலிஸ்ட்லேருந்து ரிமூவ் பண்ணிடுறேன் அந்த வீடியோவையும். ஸோ இந்த வீடியோலேருந்து பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ பார்ஷியல் டிஃப்ரென்ஷியல் ஈக்குவேஷன் தான் இது. ஈக்குவேஷன் அப்படிங்கிறப்ப எப்படி ப்ரூவ் பண்ணணும், இந்த ஆக்சிஸில் ரொட்டேட் ஆச்சு அப்படின்னா எப்படி ப்ரூவ் பண்ணணும், இது வந்துட்டு ஒரு சம்ம மாதிரி தான். ஓகேவா? ஸோ அந்த சம்ம எப்படி அப்படின்னு சொல்லிட்டு போட்டு காமிக்கிறேன். இது கண்டிஷன் கிடையாது.
டிஃப்ரென்ஷியல் ஈக்குவேஷன்லேருந்துலாம் நிறைய சம் கேட்டிருக்காங்க. ஆனால் கேல்குலஸ்லேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, இப்போ நம்ம பார்த்தோம்ல, இந்த டாபிக் வரைக்குமே வந்துட்டு அந்த அளவுக்கு எதுவுமே கேட்கல. ஆனால் இதுக்கப்புறம் வருதுல்ல, ஸோ இந்த ரேடியஸ் ஆஃப் கர்வேச்சர் இன் கார்டீஷியன், அதுக்கப்புறம் அசிம்டோட்ஸு, ஸோ இன்னுமே எவலூட்ஸு, என்வலப்ஸு, ஸோ இது எல்லாமே வந்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷினில் இருக்குது. ஸோ அதெல்லாமே நம்ம பார்த்துடலாம். ஓகேவா? ஸோ புரியுதா உங்களுக்கு இந்த எப்படி போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு? ஸோ புரிஞ்சுதுன்னா லைக் பண்ணுங்கள், புரியலன்னா என்ன புரியல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தர பிளேலிஸ்ட் செக் பண்ணிங்க அப்படின்னா எல்லா இருக்க எல்லா டாபிக்ஸுமே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.